கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அருதுயினும் மாயனது தங்கையே ஆதி கடவூரில் வாழும் அபிராமி உமையே நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறது.
கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுகண்டாய் அலையாளி அருதுயினும் மாயனது தங்கையே ஆதி கடவூரில் வாழும் அபிராமி உமையே.
உங்களுடைய வீட்டு தெய்வம், குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நல்ல மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். இஷ்ட தேவதா ஓம் கிளாம் க்ளௌம் கங் கணபத்யாசனாய நமஹ. ஓம் கிளாம் க்ளௌம் கங் கணபதி மூர்த்தஜே நமஹ. கரஸ்தகதலேஷுதே பலசே சுதமோதகம் பாலசூரிய பிரபாஹாரம் வந்தே பாலகணாதிபம். ஓம் கிளாம் க்ளௌம் கங் கணபதயே நமஹ. வித்யாதேகாய க்ளௌ நேத்ரேभ्यो நமஹ. ஆதிபூஜ்யாகதேவாய கந்தமோதகதாரணே வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். மகாகணபதே நமஹ. மூலே நாவாக்யே ஆவாகன ஸ்தாபன சந்நிதான சந்நிரோதன திக்பந்தன அவகுண்டன தேனுதாலத்ரகபிடேட பாசாங்குஷமுத்ராஜ பிரதஸ்யே பாத்யாஜமனர்ஞான தத்வ ஸ்ராணானந்தம் விதாயே ஸ்ராணானந்தம் ஆச்சமனீயம் சமர்ப்பிய வஸ்திர ஆபரண உபவிகித கந்த புஷ்ப அக்ஷதைகி அலங்கிருத்தியே. மோதிர விரலால சந்தனத்தை அப்படியே எடுத்து மஞ்சள் பிள்ளையார்ல வைங்கோ. அண்ணா கேட்கும். மோதிர விரலால சந்தனத்தை தொட்டு வைங்க. அக்கா குங்குமம் நீங்க வைங்க. வஸ்திர ஆபரண உபவிகித கந்த புஷ்ப அக்ஷதைஹி அலங்கிருத்தியே புஷ்பைஹி சம்பூஜ்யே. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட கால நன்கை தொழும் கணபதி என்றிட கர்மம் மதலாள் என்றிட கவலைகள் தீருமே. பிடிகதன் பொம்மை கொளமிகு கரியது பிடிகதன் பொம்மை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட
வடிகொடு
தனதடி வழிபடும் அவரிடர்.
கடிகணபதி
பதிவர அருளினள் மிகு கொடை.
கடிகணபதி
பதிவர அருளினள் மிகு கொடை.
வடிவினர்
பதில் வழி வளமுறையிறையே. பிடிக தன் ஒரு பொம்மை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர்.
கடிகணபதி
பதிவர அருளினள் மிக கொடையே.
வடிவினர்
பதில் வழி வளமுறையிறையே.